அனைத்து myv three உறுப்பினர்களுக்கும் என்னுடைய அன்பான ஞாயிறு தின காலை வணக்கம். கடந்த பல வாரங்களுக்கு முன்பாக நான் myv three பற்றி சொல்லியிருப்பேன். myv three MD உடைய ஜாதகம், அவருடைய டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊர், டேட் ஆஃப் பர்த் மட்டும் எனக்கு கிடை கிடைத்தது. அந்த டேட் ஆஃப் பர்த்தை மட்டும் வைத்து அவருடைய ராசியை கண்டுபிடித்து விட்டேன். அவருடைய ராசி மிதுன ராசி என்பதை ஏற்கனவே நான் கடந்த வீடியோவில் தெரிவித்திருந்தேன். எனவே அவருடைய பிறந்த நேரம் எனக்கு தெரியவில்லை, அதனால் மற்ற பலன்களை சொல்ல முடியவில்லை. அடுத்தடுத்து இந்த நெருங்கிய நூறு சதவீத பலன் ஒருவருக்கு சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய டேட் ஆஃப் பர்த் வேணும், பிறந்த நேரம் வேணும், பிறந்த ஊர் வேணும். ஆனால் அவருடைய பிறந்த டேட் ஆஃப் பர்த்தை மட்டும் கண்டுபிடித்துள்ளதால் அவருடைய ராசியை மட்டும் கண்டுபிடித்து விட்டேன். அதனால் அவருடைய நாற்பது சதவீத பலன் மட்டுமே சொல்ல முடியும், முப்பது முதல் நாற்பது சதவீத பலன்கள் மட்டுமே. அதன் அடிப்படையில் ஏற்கனவே கடந்த வீடியோவில் சொன்னது போன்று மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சி வானத்தில் நடக்கிறது. மே மாதம் பதினைந்தாம் தேதி வானத்தில் குரு பெயர்ச்சி நடப்பது ரிஷப ராசிக்குள் குரு இப்போ இப்பொழுது வானத்தில் இருக்கிறார். அவர் மிதுன ராசிக்குள் நுழைகிறார். myv three எம்டியுடைய ராசி மிதுன ராசி. ஒரு மாபெரும் சுபகிரகமான குரு பகவான் மிதுன ராசிக்குள் நுழைகிறார். அது myv three MD ஜாத எம்டி அவர்களுடைய ராசியாகவும் உள்ளது. ராசி என்பது மனதையும் உடலையும் புரியக்கூடிய ஒரு விஷயம். அந்த ராசிக்குள்ளே தான் அவருடைய பிறந்த நட்சத்திரம் இருக்கும். எனவே ராசிக்குள் சனி நுழையும் போது அது ஜென்ம சனி என்று சொல்வார்கள். அது ஒரு மாபெரும் இருள் கிரகம் ராசிக்குள் நுழைந்தால் அது ஜென்ம சனி. கடுமையான மன அழுத்தத்தை சனி தருவார், கடுமையான பிரச்சனைகளை தருவார், அள வைப்பார். அதே ராசிக்குள் மாபெரும் சுபகிரகம் குரு நுழைந்தால் குருவிடம் உள்ளது சுப ஒளி, சுபகிரகம் என்பதால் மகிழ்ச்சியை தருவார். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, அந்த ராசிக்காரர்களுக்கு குரு வந்து ராசிக்குள் நுழைவது மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார். எனவே கண்டிப்பாக myv three MD அவர்களுக்கு மே மாதம் பதினைந்தாம் தேதி நடக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி நடக்கின்ற குரு பெயர்ச்சி நாற்பது சதவீதம் கண்டிப்பாக அவருக்கு மகிழ்ச்சியை தந்தே தீரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நாற்பது சதவீதம் அவர் சந்தோஷமாக இருக்க போகிறார் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சியின் மூலமாக குரு கிரகம் அவரை மகிழ்ச்சியில் மகிழ்ச்சியாக வைத்திருக்க போகிறது மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல். எனவே மற்ற இப்போ அடுத்த மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம்லாம் எப்படி இருக்கும் என்று சொல்வதற்கு அவருடைய பிறந்த நேரம் வேண்டும். அவருடைய பிறந்த நேரம் இல்லை. பிறந்த நேரத்தை வைத்துதான் அவருடைய எந்த லக்னத்தில் பிறந்தார், அவருக்கு எந்த தசை நடக்கிறது, எந்த கிரகத்துடைய எந்த கிரகம் அவருடைய அவர் அவரை இயக்கிக் கொண்டிருக்கிறது, இப்பொழுது எந்த தசா புக்தி, எந்த கிரகம் அவரை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை தசாபுக்தி ரீதியாக கண்டுபிடித்து அவர்களுக்கு என்ன அடுத்து நெருங்கிய மற்ற அறுபது முதல் எழுபது சதவீத பலனை சொல்ல அவருடைய பிறந்த நேரம் வேண்டும், பிறந்த ஊர் வேண்டும். அது இல்லாத காரணத்தால் தான் நான் கடந்த பல வாரங்களாக அவருடைய அவரை சார்ந்த myv three சார்ந்த வீடியோக்கள் போடவில்லை. பலரும் எனக்கு தொடர்பு கொண்டு myv three சார்ந்த தகவல் வீடியோ போடுங்கள் என்று சொன்னீர்கள். அதை மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த தான் நான் இப்பொழுது மீண்டும் வீடியோ போடுகிறேன். எனவே நாற்பது சதவீதம் கண்டிப்பாக உங்களுடைய எம்டி myv three MD கண்டிப்பாக நாற்பது சதவீதம் சந்தோஷமாக இருக்கப் போகிறார். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே பதினைந்தாம் தேதி வானத்தில் நடக்கின்ற குரு பெயர்ச்சியின் மூலமாக அவர் சந்தோஷமாக இருக்கப் போகிறார். அவர் மிதுனம் மிதுன ராசி என்பதால், மிதுன ராசிக்குள் மாபெரும் சுபகிரகமான குரு நுழைவதால். அதே போன்று இப்பொழுது நடக்கின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி பெயர்ச்சி வானத்தில் நடக்கிறது. வருகின்ற மார்ச் அடுத்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி. ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை சனி ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகும். அந்த சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கிறது. அன்று மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் இவருக்கு தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழை கெடுத்துக் கொண்டிருக்கின்ற கடந்த அந்த வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறார் சனி. தற்பொழுது தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழை கெடுக்கும் வேலையை கெடுக்கும் வீட்டை பார்த்து கொண்டு கெடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வீட்டை பார்க்கும் இடத்திலிருந்து அவர் நகர்ந்து விடுகிறார். நகர்ந்து ராசிக்கு பத்தாம் இடத்தில் நகர்கிறார். எனவே அந்த தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அவருடைய புகழை எல்லாம் கெடுக்கும் வேலையை செய்யும் அந்த விஷயத்தை அவர் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அந்த வீட்டை பார்ப்பதிலிருந்து விலகி விடுகிறார். சனி வேறு இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார், வேறு மீன ராசிக்குள். எனவே அன்று முதல் அவருக்கு சில வகையான தைரியம், வீரியம், மீண்டும் கீர்த்தி, புகழுக்கான ஒரு அஸ்திவாரம், அவருக்கு மீண்டும் புகழ் ஏற்படுவதற்கான அந்த அஸ்திவாரம் அடிப்படையெல்லாம் உருவாகப் போகிறது. தைரியமாக செயல்படக்கூடிய அந்த தைரியமாகவும் வீரியமாகவும் செயல்படக்கூடிய அந்த பலமெல்லாம் வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடந்தவுடன் அவருக்கு ஏற்பட போகிறது. நல்ல ஒரு தைரியம், வீரியம், புகழுக்கான நல்ல மாற்றங்கள் உருவாகப் போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மே மாதம் முதல் அவர் சன் கண்டிப்பாக குரு பெயர்ச்சியின் மூலியமாக, குரு அவருடைய ராசிக்குள் நுழைவதன் மூலியமாக அவர் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக நாற்பது சதவீதம் இருந்தே தீர்வார். அதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் கொள்கிறேன். எனவே அனைத்து myv three உறுப்பினர்களும் யாரும் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக இதற்கு முன்பு அந்த புதன் கிரக நகர்வை வைத்து சொன்னபடி பெயில், மற்ற டைரக்டர்ஸ் பெயில் எல்லாமே சரியாக நடந்தது. இப்பொழுது புதன் கிரகம் வந்து சனியுடைய வீட்டில் சனியோடே சேர்ந்து இருக்கிறது. இந்த மாதம் அடுத்த மாதம் வந்து அது நீச்ச வீட்டிற்கு நகர்கிறது. எனவே அது மே மாதம் மே மாதம் இரு இருபதாம் தேதி தான் அது நல்ல வீட்டிற்கு நுழைகிறது. மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சி, மே இருபதாம் தேதி அந்த புதன் கிரகம் வந்து myv three தொழிலுக்கான புதன் கிரகம் தன்னுடைய நட்பு வீடான ரிஷப ராசிக்குள் நுழைகிறது. அதுவரை அது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறது. எனவே மே பதினைந்தாம் தேதி முதல் குரு பெயர்ச்சி அவருக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு வருடம் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி நடக்க நடக்கிறது. புதன் கிரகமும் நல்ல இடத்திற்கு மே இருபதாம் தேதி நகர்கிறது. எனவே எல்லாமே புதன் கிரகமும் சரி, வானத்தில் குருவும் சரி, அவர் ராசிக்குள் நுழைவதும் சரி, ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மே மாதம் இருபதாம் தேதி முதல் myv three நிறுவனம் மீண்டும் சிறப்பாக இயங்குவதற்கான அந்த அமைப்புகள் சிறப்பாக உள்ளது என்பதை நான் கணித்துள்ளேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே அனைவரும் காத்திருங்கள். மே இருபதாம் தேதி முதல் சில நல்ல மகிழ்ச்சியான விஷயங்கள், myv three எம்டியும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறார். அந்த நிறுவனத்திற்கான கிரகமும் நல்ல இடத்திற்கு நகர்கிறது மே இருபது முதல். எனவே அந்த நிறுவனம் மீண்டும் செயல்படுவதற்கான நல்ல அமைப்பு எல்லாமே மே மாதம் இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மே இருபது முதல் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக ஏற்படும், அதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இது வந்து ஜோதிடம் மிகப்பெரிய விஞ்ஞானம். இது ஒவ்வொரு மனிதனும் இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் எல்லாம் போன ஜென்மத்தில் அவர்கள் வந்து கஷ்டப்ப அவர்கள் செய்த பாவத்திற்கு இந்த காலகட்டத்தில் அவர்கள் மன உளைச்சல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி போன ஜென்மத்தில் நல்ல ஜ நல்லது செய்தவர்கள் எல்லாம் இப்பொழுது நல்ல கிரக அமைப்புடன் நல்ல சந்தோஷமாக இருக்கிறார்கள். நான் பல்வேறு myv three உறுப்பினருடைய ஜாதகத்தை பார்த்திருக்கிறேன். அதில் புதன் கிரகம் சுபத்துவமாக உள்ளவர்களுக்கு அந்த தொழிலில் நஷ்டமில்லாமல் அவர்கள் அவர்கள் சம்பாதித்து விட்டார்கள். அந்த அவர்கள் பாவத்துவமாக உள்ளவர்கள் மட்டும் எடுத்த உடனே அவர்களுக்கு தோல்வி, அந்த நிறுவனத்தில் பணத்தை சம்பாதிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. ஆனாலும் அவர்களுக்கும் சுபத்துவமாக உள்ளதால் அவர்களும் நஷ்டம் அடைய மாட்டார்கள், மீண்டும் அந்த பணத்தை சம்பாதித்து விடுவார்கள். அந்த முதலில் எல்லா பணத்தையும் நஷ்டம் இல்லாமல் எடுத்தவர்களுக்கு அவர்களும் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. அதுக்கு காரணம் அவருடைய தசாப்தி பிறந்த நேர அடிப்படையில் சில கஷ்ட காலமாக உள்ளது என்பதை நான் பல myv three உறுப்பினருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அவர்களுக்கு பலன் சொல்லி இருக்கிறேன். என்னுடைய அலுவலகத்தில் நேரில் வந்து பார்க்கிறார்கள். எனவே யாரும் கவலைப்பட வேண்டாம். மைவித்திரியால் நீங்கள் யாரும் ஏமாற்ற ஏமாற மாட்டீர்கள். அந்த பணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்து கிடைத்துவிடும். அந்த பணம் புதிதாக இணைந்தவர்களுக்கு கண்டிப்பாக கிடைத்துவிடும். ஏன்னா அவர்களுக்கு முதலில் பாவத்துவமாக இருக்கிறது, அடுத்து சுபத்துவமாக இருப்பதால் அவர்கள் ஃபீல் பண்ணி அதுக்கப்புறம் அந்த நிறுவனத்தின் மூலியமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய, கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் மே இருபதாம் தேதி முதல் myv three உறுப்பினர்கள் சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள் என்பதை நான் வானத்தில் நடக்கும் குரு பெயர்ச்சி மூலியமாகவும் அந்த புதன் கிரக நகர்வு மூலியமாகவும் உங்களுக்கு தெளிவாக சொல்லிவிட்டேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.